அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்று ஒரு வாரம் நிறைவடைவதற்குள் சட்டவிரோத குடியேறிகளை அதிரடியாக வெளியேற்ற தொடங்கியிருக்கிறார் donald trump. இதை எதிர்க்கும் நாடுகளை வரி விதிப்பு என்ற பெயரில் மிரட்டவும் ஆரம்பித்திருக்கிறார். அமெரிக்காவில் 1 கோடிக்கும் அதிகமானவர்கள் சட்டவிரோத குடியேறிகளாக வசிப்பதாக கூறப்படுகிறது. தேர்தல் பரப்புரையின் போது இந்த 1 கோடி பேரையும் அமெரிக்காவை விட்டு வெளியேற்றுவேன் என தெரிவித்த trump பதவியேற்றவுடன் அதற்கான நடவடிக்கைகளிலும் இறங்கியிருக்கிறார். முதல் கட்டமாக Colombia நாட்டை சேர்ந்த அகதிகளை 2 ராணுவ விமானங்களில் அமெரிக்கா அவர்களின் தாய்நாட்டுக்கு அனுப்பி வைத்தது. ஆனால் இந்த விமானங்களை தங்கள் நாட்டில் தரையிறங்க Colombia அனுமதி மறுத்தது. இதனைத் தொடர்ந்து அந்த விமானங்கள் கவுதமாலாவுக்கு கொண்டு செல்லப்பட்டன. இதனால் கடும் கோபமடைந்த trump Colombia மீது 25% அதிக வரி விதிப்பதாக அறிவித்தார். முதலில் இதற்கு கடும் கண்டனங்களை தெரிவித்த Colombia அதிபர் குஸ்டோவா பெட்ரோ பின்னர் வரி விதிப்பு மிரட்டலால் தனது முடிவிலிருந்து பின்வாங்கியிருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து அகதிகள் கண்ணியத்துடன் அழைத்து வரப்பட வேண்டும் என அவர் ட்ரம்பிடம் வேண்டுகோள் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து Colombia மீது விதிக்கப்பட்ட வரியை திரும்பப் பெற்ற trump சட்டவிரோத அகதிகளை வெளியேற்றும் வேலைகளை துரிதப்படுத்தியிருக்கிறார்.